இராமாயண காலத்தில் சீதாதேவியின் முத்து மாலை விழுந்த இடம் என்பதால் குரங்கணியில் அமைக்கப்பட்ட அம்மனுக்கு முத்துமாலையம்மன் என்று பெயரிட்டனர். அதுபற்றிய வரலாறை ஏற்கனவே பார்த்தோம். ஆங்கிலேய அதிகாரி கோவிலுக்கு தந்த இரண்டு மண் குதிரைகள் பற்றி இந்த பதிவில் காண்போம். பல ஆண்டுகளுக்கு முன் குரங்கணி பகுதியை ஆண்டு கொண்டிருந்த நவாப் தாமிரபரணி ஆற்றின் கரையை நேராக அமைக்க எண்ணினார். அதற்கு கோவிலின் சுற்றுச்சுவர் இடையூறாக இருப்பதாக நினைத்த அவர் ஆங்கிலேய அதிகாரி ஒருவரை அனுப்பி கோவில் சுற்றுச்சுவரை அகற்ற உத்தரவிட்டார். அதன்படி ஒரு ஆங்கிலேய அதிகாரி குதிரையில் இக்கோவிலுக்கு வந்தார். கோவில் சுற்றுச்சுவரை இடிக்க முயற்சித்தார். அவருடைய செயலை அவ்வூரைச் சேர்ந்தவர்கள் தடுத்தனர். அம்மனின் அளவற்ற சக்தியை அவரிடம் எடுத்துக் கூறினர். அப்போது அந்த அதிகாரி, இந்த அம்மனுக்கு சக்தி இருக்குமானால் நான் கூப்பிடுகிறேன். அது பதில் சப்தம் தருமா எனக் கேட்க, அதற்கு அவர்கள் நிச்சயம் தரும் என்றனர். ஆங்கிலேய அதிகாரி முத்துமாலை அம்மன் முத்துமாலை அம்மன் என மூன்று முறை கூப்பிட்டார். என்ன என்ற சப்தம் இடி போன்று கோவில் கருவறைக்குள் இருந்து கேட்டது. சப்தத்தை கேட்ட அதிர்ச்சியில் அந்த அதிகாரி மயங்கி கீழே விழுந்தார். உடன் குதிரையும் மயங்கி விழுந்தது. கூடியிருந்தவர்கள் பயபக்தியுடன் நின்றார்கள். அம்மன் தீர்த்தம் தெளித்து எழுப்பியதும் அதிகாரிக்கும் குதிரைக்கும் சுய உணர்வு வந்தது. கோவிலை இடிக்காமல் விட்ட அதிகாரி இரண்டு மண் குதிரைகள் செய்து கோவிலில் வைக்க உத்தரவிட்டார். அந்த குதிரைகளை இன்றும் கோவிலில் பெரிய சுவாமி சந்நிதியில் காணலாம். இக்கோவிலில் ஆனி பெருந்திருவிழா, தை திருமாலை பூஜை விழா மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படும். ஆனி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை முத்துமாலை அம்மனுக்கு சொக்கத் தங்கத்தால் திருமேனி அலங்காரம் செய்யப்படும். ஆனி பெருந்திருவிழாவின் போது வானில் கருடன் வட்டமிடும் அதிசய காட்சி இன்றும் நடைபெற்று வருகிறது.